கதை கேட்க தயாராயிட்டீங்களா அரியால் ரெடி டு லிசன் டு ஸ்டோரி இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா ஷால் வி சி டுடேஸ் பைபிள் வேர்ஸ் அண்ட் அ ஸ்டோரி காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க பீப்புள் யூஸ் to சே டைம் இஸ் கோல்டு நம்ம இழந்த நேரத்தை திரும்பியும் பெற முடியாது வி கான் கெயின் த டைம் தட் பி லாஸ்ட் அதே மாதிரி நம்ம இழந்த வாய்ப்புகளையும் திரும்ப பெற முடியாது அட் த சேம் டைம் வி கட் கெட் த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தட் வி மிஸ்ட் அதனால காலத்தையும் நமக்கு வர வாய்ப்புகளையும் நம்ம கவனமாக பயன்படுத்தணும் ஸோ வி ஹாவ் டு யூஸ் டைம் அண்ட் த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கேர்ஃபுல்லி வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் லெட் அஸ் டி ஒட் த பைபிள் சேஸ் சங்கீதம் தொண்ணூறு பன்னிரெண்டு நாங்கள் ஞானம் இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு to சாம்ஸ் நைன்டீன் டுவெல் ஸோ we டு நம்பர் ஆர் டேஸ் தட் விஸ்டம் பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு சி வித் த பைபிள் சேஸ் இது மோசே பக்தன் எழுதின ஒரு சங்கீதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் வி ஆல் நோ தட் திஸ் இஸ் அ சாம் ரிட்டன் பை மோசஸ் நம்ம நாட்களை என்ற அறிவு அதாவது நம்ம காலத்தை பிரயோஜனப்படுத்துகிற அறிவு நமக்கு வந்ததுனாலே நம்ம ஞானம் உள்ளவர்களாக ஆயிடுவோமா வி ஹாவ் டு நோட் டு கேல்குலேட் ஆர் டைம் யூட்டிலைஸ் ஆர் டைம் தென் வி வில் க்ரோ இன் விஸ்டம் அது ரத்தன் டாட்டாவோட அலுவலகம் எப்பயுமே அங்கே வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்கும் இட் வாஸ் த ஆஃபீஸ் ஆஃப் ரத்தன் டாட்டா அண்ட் ஆல்வேஸ் இட் யூஸ் டு பி பிஸி டாட்டாவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் வருமானம்தான் அதை அவர் விட்டுட்டாருன்னா இழப்பு தான் எவ்ரி மினிட் வாஸ் இன்கம் ஃபார் டாட்டா அண்ட் இஃப் ஹீ ஸ்கேர்லஸ் ஹீவில் லூஸ் அதனால் தன்னுடைய காலத்தை ரொம்ப கவனமாக பயன்படுத்திகிட்டு இருப்பார் ஸோ ஹீ யூஸ் டு யூட்டிலைஸ் ஹிஸ் டைம் வெரி கேர்ஃபுல்லி ஒரு நாள் அவர் அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு அவருடைய கேமரா வழியா பார்க்கும்போது அங்க ஒரு இளைஞன் உட்கார்ந்துட்டு இருந்தான் ஒன் டே ஹி sitting சிட்டிங் இன் office ஆஃபீஸ் அண்ட் சா த்ரூ த கேமரா youngster யங்ஸ்டர் sitting சிட்டிங் தர் அப்போ அவர் அங்கே ஒருத்தர் வேலை செய்கிறவரை கூப்பிட்டு கேட்டார் அந்த இளைஞன் யாரு அப்படின்னு ஸோ ஹி கால் ஒன் மேன் ஹூ வாஸ் ஒர்க்கிங் இன் த and அண்ட் ஆஸ்டிம் ஹூ வாஸ் தட் யங்ஸ்டர் அந்த மனிதன் சொன்னார் இந்த இளம் மனிதன் ஒரு வாரமாக உங்களை பார்க்குறதுக்கு நேரம் கேட்டுக்கிட்டே வர்றாரு ஆனால் எங்களால் நேரம் ஒதுக்க முடியல அப்படின்னு த மேன் சார் திஸ் மேன் இஸ் ஆஸ்கிங் ஃபார் அப்பாயின்மெண்ட் ஹீ இஸ் கம்மிங் ஃபார் அபவுட் அ வீக் பட் வீ குட் நாட் கிவ் இம் அப்பாயின்மெண்ட் ரத்தன் டாட்டா சரி அடுத்த வாரம் அவனை வந்து என்னை ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு டாட்டா கேமிங் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆஃப் அ டே இன் த நெக்ஸ்ட் வீக் அடுத்த வாரம் இந்த மனிதன் டாட்டாவை பார்க்க வர்றாரு த நெக்ஸ்ட் வீக் த மேன் கேம் டு மீன் டாட்டா அப்போ அந்த மனிதன் சொன்னார் ஐயா உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் த யங் மேன் சட் ஐ வில் கிவ் யூ அ பிஸ்னஸ் நீங்கள் உப்பு விற்கணும் அப்படின்ட்டு யூ ஹாவ் டு செல் சால்ட் அப்போ டாட்டா கேட்டார் இது எவ்வளோ பெரிய நிறுவனம் நான் என்னெல்லாம் செய்கிறேன் நீ இப்படி வந்து என்னை கேள்வி பண்ணுறிய அப்படின்னு Tata said, "What a big firm it is, and what are the things we are producing here? Are you teasing me and wasting my time?" Adikku, ande manade. The man said, "No, salt is very important in our life. Namasabra sabra puruttalai, matruh palla kariyengalke namu uppo for food and for many things." வி யூஸ் சால்ட் அதையே நீங்கள் உங்கள் பேரில் வெளியிட்டிங்கன்னா அதற்கு ஒரு தரம் இருக்கும் அதே மாதிரி உங்களுடைய பேரும் பிரசித்தி ஆகும் அப்படின்னு இஃப் யூ ஆர் டூயிங் இட் த்ரூ யுவர் ஃபார்ம் தென் இட் வில் ஹாவ் அ ஸ்பெஷல் வேல்யூ அண்ட் ஆல்சோ யுவர் நேம் வில் ஸ்ப்ரெட் ஆல் ஓவர் பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த வியாபார ஒப்பந்தத்தை முடித்து டாட்டா உப்பு அப்படின்ற ஒரு தரமான பொருளை சந்தைக்கு கொண்டு வந்தார் டாட்டா வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் த பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் வாஸ் ஓவர் அண்ட் த பெஸ்ட் ப்ராடக்ட் டாட்டா சால்ட் வாஸ் ப்ராட் டு த மார்க்கெட் ஒருவேளை அந்த இளைஞன் சொன்னதை இவர் நிராகரிச்சிருந்தார்னா அந்த இளைஞன் வேற ஒருத்தர்கிட்ட போய் அந்த கம்பெனியை பெருசாக்கியிருப்பார் மேபி இஃப் டாட்டா ஹேட் ரிஜெக்டட் த ப்ரொப்போசல் ஆஃப் தட் மேன் That man would have gone to some other firm and made it popular. Gamana Masel Patadinale in the parit Tata. Since Tata was careful, he got this name. Kurigi Kala Nalo, Sariyana Mudivigala Yedkridkan, Namakan, Yana Menom. Even if there is less time, we should know to take proper decisions. Adta Kadil Sandipo. Let us meet in the next story.